வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய வலி, வீக்கம், ஸ்டிஃப்னஸ், ஒரு சிலருக்கு அடிபட்டு சுளுக்கு உண்டாகி அதனால உண்டாகக்கூடிய வீக்கம், இது எல்லாத்துக்குமே வந்து பயன் தர மாதிரியான ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமடி தான். எக்ஸ்டர்னலாக பற்று போகிற ஒரு மருந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமுக்கரா கிழங்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோட சுக்கு பொடி, அமுக்கரா கிழங்கு ரெண்டு பங்கு யூஸ் பண்ணீங்கன்னா சுக்கு பொடி ஒரு பங்கு யூஸ் பண்ணுங்க. டூ is to one ரேஷியோவில் நார்மலான வெந்நீரில் கலந்து வலி, வீக்கம், அந்த சுளுக்கு ஏற்பட்ட இடத்த சுற்றி பற்று போட்டு மினிமம் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது வெயிட் பண்ணி அப்புறம் நீங்கள் அதை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பற்று போடும்போது நல்லாவே அந்த வீக்கம் வத்தி வலி நல்லா குறைஞ்சு உங்களோட ஜாயிண்ட் மூமெண்ட்ஸ் நல்லாவே இயங்குறதுக்கு ரொம்ப உதவியான பற்று இது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த மாதிரி தகவல் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.